இங்கே இந்த கார் செட்டில் தான் தமிழ்ச்செல்வியும் தங்கியிருக்காங்க. தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் இங்கே அவர் தனியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, அவரை போய் பார்த்து பேசி ஆகணும். நம்ம மேலே நம்ம அவர்கிட்ட நான் வந்து புரிய வைக்கிற அளவுக்கு பேசினா மட்டும்தான் அவர் மனசு மாறும். இப்படியே நம்ம இங்கே இருந்தால் என்ன நடக்க போகுதுன்னு நினச்ச தமிழ்ச்செல்வி நேரம் யாருமே இங்கே இல்லாத நேரத்தில் நைட் நேரத்தில் இங்கேருந்து கிளம்பி இங்கே சேதுவா பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. ரூம் கதவை தட்டும்போது சேது வந்து திறக்க இங்கே தமிழ்ச்செல்வி நிற்கிறத பார்த்ததும் இன்னும் அவருக்கு அதிகமான கோவம் வந்துடுது. இப்போ எதுக்கு என் முன்னாடி வந்து நிற்கிறேன், உன் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு சொல்லி தானே உன்னை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் முடிவெடுத்து வெளியில் தங்க வச்சாங்க. ஆனால் இப்போ நீ எதுக்காக ஏன் முன்னாடி வந்து நிற்கிறேன், இப்போ நான் எல்லாரையும் கூப்பிடணுமா, இல்லை நீ உன் இடத்துக்கு போறியான்னு சொல்லி சேது ரொம்பவே திட்ட தமிழ்ச்செல்வி ரொம்ப பாவமாக பார்க்குறாங்க சேதுவை. இங்கே பாருங்கங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட எதை பற்றி பேசலான்னு இருக்க, எதை பற்றி நீ பேச வேணாம், அப்படி நீ பேசுகிறத கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இனிமே நீ உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எல்லாருக்கும் முன்னாடி முடிவெடுத்தாச்சு, இதுக்கப்புறமும் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்த்து சேது கத்துறாங்க. சேது கத்துன உடனே சரி சரி நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வி திரும்பி பார்த்தபடியே பார்த்து பார்த்துட்டு போக இச சேதுவும் பார்க்குறாங்க. சேது வந்து அங்கே தமிழ்ச்செல்வி போட்டிருக்க ட்ரெஸ்ஸையும் பார்க்குறாங்க. கொஞ்சம் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸாக இருக்கிறத பார்த்து எங்கள் சேதுவுக்கு மனசு தாங்க முடியலைனாலும் இன்னொரு பக்கம் அவங்க மேலே இருக்கிற கோபம் குறையவே மாட்டுது. ரொம்ப கோபத்தோட தமிழ்ச்செல்வியை பார்த்துட்டே இருக்க தமிழ்ச்செல்வி கீழே இறங்கி அந்த கார் செட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் இருக்க முடியாத எங்கள் சேது நேலா கிளம்பி மாடிக்க போகிறாங்க. மாடியில் போய் உட்காந்துருக்க அங்கே தமிழ்ச்செல்வி போய் உட்காந்துருக்கதையும் பார்க்குறாங்க. என்ன இந்த டைம் மழை வர மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே சேது பார்க்குறாங்க. ஏற்கனவே கார் செட்டில் தான் மாமா தங்கியிருந்தாரு, கருப்பு தங்கியிருந்தா அந்த கார் செட்டில் இப்போ இனிமேல் தமிழ் தான் இருக்க போகிறான். மழைனா கூட பிரச்சனைனா கூட அவர் இங்கே ஓடி வந்துருவாரு. ஆனால் அப்படி தமிழ் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சி ஒரு பக்கம் நினச்சாலும் இன்னொரு பக்கம் அவளை பற்றி இறக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, அவள் அவ பண்ண வேலைக்கு அவளை பற்றி இறக்கப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு இங்கே சேதுவும் யோசிக்கிறாங்க. அவர் யோசிச்சுட்டு உள்ள போக காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது. எங்கள் தமிழ்ச்செல்வி உட்காந்துருக்க ரொம்ப குளூரில் அப்படி இருக்க போத்திக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, மழை வர்றது போல இருக்கு, இங்கே படுக்கவும் முடியாது, சாரலெல்லாம் அடிக்குமே அப்படின்னு நினச்சி எங்கள் தமிழ்ச்செல்வி ரொம்ப பயத்தோடவே உட்காந்துட்டு இருக்காங்க. எது என்னவா இருந்தாலும் தமிழ்ச்செல்வி நீ இந்த இடத்த விட்டு கிளம்பவே கூடாதுன்னு தன் மனசுக்குள்ளே நினச்சிட்டு அவங்க உட்காந்துருக்க உள்ளே இருக்க தாமரைக்கும் தாமரையோட அம்மா ஈஸ்வரின்னு எல்லாருக்குமே இங்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தமிழ்ச்செல்வி வந்த மறுநாளே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு ஓடிடுவா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிக்கிட்டு அவங்க ஜாலியாக படுத்துறாங்க. அடுத்த நாள் பொழுது விடுது. பொழுது விடிஞ்சு பார்க்கும் பொழுது மழை தண்ணி மழையெல்லாம் அடிச்சு ஓஞ்சிருக்கு. எங்கள் தமிழ்ச்செல்வி எப்பொழுதும் போல வீட்டு வேலைகளை பார்க்கறதுக்காக அங்கே அந்த சேதுவோட வீட்டுக்கு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் எல்லா வேலைகளையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க, எடுத்துட்டு வாடின்னு சொல்லி எங்கள் அப்பத்தா கூப்பிட எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. என்னடி என்ன எல்லாம் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டியான்னு சொல்லி கேட்க, செஞ்சிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளேயும் போகிறாங்க. உள்ளே போய் வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. சரிம்மா இன்னைக்கு என்னம்மா நைட்டு ரொம்ப மழையாமான்னு சொல்லி கேட்க அப்போதான் கருப்பு ஒடியார் வர ஓடி வந்து எங்கள் தமிழை பார்க்குறாரு. என்னம்மா தமிழ் நீ எப்படிம்மா நைட்டு அங்கே தூங்குன அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கேட்க, வாங்க மாமா, வந்ததும் வராதம்மா, எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல வாங்க வந்து உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்ல, இல்லைப்பா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கருப்பு பாவமாகவே நின்று இங்கே தமிழையே பார்த்துட்ருக்காரு. தமிழ் வந்துட்டு இங்கே எதுவுமே பேசாமல் கிச்சனுக்குள்ளே சமைச்சிட்ருக்கேன், பாவம் இந்த பிள்ளைக்கு என்னைக்கு விடிவு காலம் பிறக்க போகுதோன்னு தெரியலேன்னு கருப்பு புலம்பியபடி வெளியில் போக இங்கே ராஜாங்கமாக பார்த்துட்ருக்கேன். அப்போ தான் வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்ட பிறகு ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் எங்கடா கிளம்பிட்டீங்க, இங்கே ஒருத்தி உட்காந்துருக்க, என்னை மதிக்காமல் எங்கே கிளம்பிட்டீங்கன்னு சொல்ல, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராஜாங்கம். எல்லாரும் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க, நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் ஆச்சரியத்தோட இங்கே வராங்க. இன்னைக்கு அத்தை என்னத்தை முடிவெடுத்து வச்சிருக்கோன்னு தெரியலேன்னு ஈஸ்வரி வந்து நிற்க, என்னத்தை என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. சாவித்திரியும் கேட்குறாங்க, என்னம்மா அப்படி என்னம்மா முக்கியமான விஷயம், எங்கள் அண்ணன் வெளியில கிளம்புற நேரத்தில் இப்படி நீ என்னைக்கு தடுத்து நிறுத்த மாட்டியே, இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் அவரை தடுத்து நிறுத்தக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனால் அவன் எதை பற்றியும் பேசுகிற மாதிரி இல்லையே, இதுக்கப்புறம் பேசாமல் இருந்து என்ன ஆக போகுது, அதனால தான் நானே கூப்பிட்டேன், இதை இப்படியே விட்டா முடிவெல்லாம் என்றைக்குமே கிடைக்க போகிறதில்ல, அதனால தான் நானே கூப்பிட்டேன்னு சொல்லி எங்கள் அப்பத்தா கூப்பிட கூட ராஜாங்கம் அவங்க தம்பி எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம்னு சொல்ல, முதல்ல உட்காருங்களான்னு சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இங்கே தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறாங்க. நேற்று நைட்டு நடந்த சம்பவத்தை நானும் பார்த்தேன்னு சொல்ல, என்னம்மா என்ன பார்த்துருப்ப, நேற்று மழை பெஞ்சிருக்கும் அதை தானே பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்ல, இல்லை தமிழ் அப்படின்னு சொல்லி இழுக்க வராங்க. அதுக்கு உடனே எங்கள் ஈஸ்வர் சொல்கிறாங்க, தமிழை அந்த கார்செட்டில் இருக்க வச்சாச்சு, எப்படி இருந்தாலும் மழை பெஞ்சா அங்கே இருக்க முடியாது தான், அதுக்கு என்ன பண்ணுறது, கொடுத்த தண்டனையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அதுக்காக மழை பெய்கிற நாள்லெல்லாம் அவளை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க முடியுமான்னு சொல்லி கேட்க, மழை பெய்கிற நாள்லெல்லாம் அவளை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும்னு நான் சொல்ல வரல, இங்கே முழுசாவே தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ளே வரணும், அவள் இந்த வீட்டோட மருமக தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டேங்க மொத்த பேரும் அதிர்ச்சியில், என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கன்னு ராஜாங்கம் சொல்ல, ஆமாண்டா இந்த வீட்டுக்கு ஒரு மூத்தவனா நீ முடிவெடுக்கும் பொழுது உன்னை விட மூத்த ஆளுனா உன்னுடைய அம்மானா இந்த வீட்டுக்கு நல்லதுன்னு நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா, என் பேரனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதான்னு சொல்லி இங்கே அதட்ட, இதை பார்த்த ராஜாங்கமே அதிர்ந்து போய், இல்லைம்மா நான் அப்படி சொல்ல வரலன்னு எங்கள் ராஜாங்கம் சொல்ல, போதும் நிறுத்துடா, இந்த குடும்பத்துக்காக நீ ஒன்று ஒன்றையும் நல்லா செஞ்சுட்டு இருக்கன்னு நானும் நினச்சேன், ஆனால் இங்கே மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு நீயும் இப்படி அவங்க அட்டி வச்ச பொம்மை மாதிரி நீ நடந்துக்கிற பாரு, அதை தான் என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்ல, என்னத்தை என்னையே சொல்கிறீங்களா, அப்படி நான் எதுவுமே சொல்லலையே, நான் சொல்கிறதுக்கு எல்லாமே கட்டுப்பட்டு வந்ததுனால தான் நான் தமிழை வெளியில் இருக்க வச்சோன்னு ஈஸ்வரி சொல்ல, போதும் இதுக்கப்புறம் யாரும் இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டாம், இந்த விஷயத்தில் முடிவெடுக்கிறது நானாக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி இனிமே இந்த வீட்டில் தான் இருப்பான். நேற்று நைட்டே மழை பெய்யும் பொழுது அவளை நான் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன், ஏன் கூட ஏன் அறையில தான் இருந்துட்டு இருந்தா, அவள் எப்பொழுதும் என் அறையிலே இருக்கட்டும், என்னைக்கு சேதுவால எங்கள் தமிழ்ச்செல்வியை ஏற்றுக்க முடியுதோ அன்னைக்கு வேணும்னா தமிழ்ச்செல்வி எங்கள் மாடியில் அவன் கூட இருக்கட்டும்னு சொல்ல, என்னத்தை ஒரே நைட்டில் திடீர்னு மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
காரணம் இல்லைன்னு நான் சொல்லலையே, காரணம் இருக்குது. அந்த காரணத்தை தான் இப்போ எல்லார் முன்னாடியும் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. நேற்று நைட்டு மழை வர மாதிரி இருந்தது, நானும் வெளியில் கிளம்பி வந்தேன். மழை ரொம்ப அடித்து ஊற்றுனா எப்படி, அதுவும் வயிற்று புள்ளக்காரி எப்படி அங்கே இருப்பான்னு நினச்சி நானும் யோசிச்சுட்டு தான் வந்து நின்றுட்டு இருந்தேன். சரி தமிழை கூப்பிடலாமா வேண்டாமா இல்லை ராஜாங்கத்திட்ட கேட்கலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒருத்தன் செவரேறி குதிச்சு உள்ளே வரதையும் நானும் பார்த்தேன்னு சொல்ல இங்கே தாமரைக்கு அடி வயிறு கலங்குது. சாவித்திரியும் திகைச்சு போய் பார்க்குறாங்க. செவரேறி குறிச்சா அப்படின்ற மாதிரி பார்க்க அங்கே உடனே அப்பத்தா சாவித்திரி பக்கத்தில் போய் பலான்னு ஒரு அறை, இங்கே சாவித்திரிக்கு ஒரு அறை, அதே போல் தாமரைக்கு ஒரு அறை, ரெண்டு பேரும் அறை வாங்கிட்டு நிற்க, என்னாச்சு இப்போ எதுக்காக நீ எங்களை அறையிறன்னு சொல்லி சாவித்திரி கேட்க, நடிக்காதடி, என் பொண்ணுன்றதுக்காக நீ செய்கிற தப்புக்கெல்லாம் நான் உடனே இருக்க மாட்டேன்னு சொல்லி எங்கள் அப்பத்தா பேசுகிறாங்க. என்னம்மா என்னாச்சு இப்போ எதுக்காக நீ அவளை அடிக்கிறேன்னு சொல்லி இங்கே ராஜாங்க கேட்க, உன் தங்கச்சின்றதுக்காக நான் இவளை இந்த வீட்டில் வேணா வச்சிருக்கலாம், ஆனால் அதுக்காக மற்ற வீட்டு பிள்ளைங்களை அதுவும் என் பேரனு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணை எப்படி நான் வெளியில் இருக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே அப்பத்தான் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நைட்டு ஒருத்தன் தேடி வந்தான், அதை நானும் பார்த்தேன் தமிழும் பார்த்தேன். தமிழை தான் தேடி எவனாவது வரானான்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் தமிழை பார்க்க வரல, அவன் இவன் நேராக எங்கள் தாமரையை பார்க்குறதான் வந்தான். தாமரையும் மேலே இருந்ததை நானும் பார்த்தேன். என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே புரியலை. அங்கே போய் பார்த்தப்ப அவங்க பேசினப்ப தானே தெரிஞ்சுது, இங்கே தாமரையை அவன் மிரட்டி நகை பணம் இப்படி ஏகப்பட்டதை வாங்கிட்டு இருக்கான். ஏன் எதுக்குன்றது கூட எனக்கு முதல்ல தெரியலை. ஆனால் அவனை கேட்டு அவன் இவன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகு ரொம்ப கோபத்தோட கீழே இறங்கி போனான். அதுக்கு பிறகு தாமரையும் உள்ளே போயிட்டான். நான் கீழே போயிட்டு அதுக்குள்ளே எங்கள் தமிழ்ச்செல்வி அவனை பிடிச்சி அவனை அடித்து என்ன எதுக்காக இங்கே வந்தேன்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருந்தப்ப தான் நானும் கீழே இறங்கி போனேன். அப்போ தான் அவன் கையும் களவுமா என்கிட்டையும் தமிழ்கிட்டையும் மாட்டிக்கிட்டான். நடந்த விஷயத்தான் அவனும் என்கிட்ட சொன்னான். இங்கே அவங்க அப்பா ஜெயிலுக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் தமிழ்ச்செல்வின்னு தானே நாமளும் நினச்சிட்டு இருக்கோம். இங்கே தமிழ்ச்செல்வி ஃபோன் பண்ண மாதிரியே இங்கே தாமரையும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஃபோன் பண்ணியிருந்திருக்கான். அப்படி இங்கே தாமரையும் ஃபோன் பண்ணியிருக்கானா அவங்க யார் சொல்கிறத கேட்டு இங்கே உங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ண வந்திருப்பாங்க, இதை முதல்ல யோசிச்சு பார்க்கணும்லன்னு சொல்லி எங்கள் அப்பத்தா சொல்ல எங்கள் செய்தி ரொம்ப ஆச்சரியத்தோட தாமரையை பார்க்குறாங்க. தாமரையை பார்க்க தாமரை தலை குனிஞ்சு நிற்க, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு எங்கள் ராஜாங்க கேட்க, நான் எதுக்குடா போய் சொல்ல போகிறேன், அதுவும் பெத்த பொண்ணு மேலேயும் சொந்த பேத்தி மேலேயும் பழி போடுற அளவுக்கு நான் என்ன முட்டாளா, நடந்த உண்மையை தான் சொல்கிறேன், உண்மையை என்றைக்குமே நேர்மையாக இருந்துட்டு போயிடணும். இப்படி தமிழ் மேலே தான் தப்புன்னு சொல்லி அவளை வெளியில் இருக்க வச்சது மாதிரி இப்போ இவங்க மேலேயும் தப்புன்னு சொல்லி வெளியில் அதே கொட்டகையில் இருக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்ல ஈஸ்வரிக்கு ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்குது. இப்படிப்பட்ட விஷயம் வேற நடந்திருக்கான்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. இங்கே தாமரை கன்னத்தில் கையை வச்சபடி அழுதுட்டு நின்று பார்த்த ராஜாங்கத்துக்கு செம கோவம் வருது. சொந்த தங்கச்சின்னு உன்னை இந்த வீட்டில் இருக்க வைக்க போய் கடைசியில் எனக்கே நீ துரோகம் பண்ணிட்டலன்னு சொல்லி எங்கள் ராஜாங்கம் சத்தம் போட, இங்கே பாருடா ராஜாங்கம், இப்போ நமக்கு உண்மையெல்லாம் ஒன்னே ஒன்று தான் தெரிய வரணும். ஒன்று, யார் மூலமாக நீ ஜெயிலுக்கு போன? இங்கே தமிழும் ஃபோன் பண்ணியிருக்கா, தாமரையும் ஃபோன் பண்ணியிருக்கா. தமிழ் ஃபோன் பண்ணதுனால நீ ஜெயிலுக்கு போனியா, இல்லை தாமரை ஃபோன் பண்ணதுனால நீ ஜெயிலுக்கு போனியா? இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும்ல.
அப்போ இங்க தமிழ் வெளியில இருக்கணும்னு ஈஸ்வரி சொல்றாளே, அப்போ அதே போல இங்க தாமரையும் வெளியில இருக்க வச்சிருவோமா? ஏன்னா தாமரை தானே இதுலயும் சம்மந்தப்பட்டிருக்கான். அப்ப தாமரை தமிழ் ரெண்டு பேருமே அந்த கார் செட்லேயே தங்கிக்கட்டுமேன்னு சொல்ல, அது எப்படிமா என்னோட மகளை நான் எப்படி கார் செட்ல தங்க வைப்பேன்னு சொல்ல, ஓ மகள்னு வரும்பொழுது உனக்கு வலிக்குது, அதுவே அடுத்த வீட்டு பொண்ணுன்னு வரும்பொழுது உனக்கு ரொம்ப இனிக்குதா? அப்போ அவ செஞ்ச தப்பை தானே இன்னைக்கு உன் பொண்ணு செஞ்சிருக்கா? அப்படி பார்க்கையில ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை தான் கொடுக்கணும். அது எப்படி எப்படி இங்க சேதுவோட பொண்டாட்டின்றதுக்காக உன் பொண்ணு சேதுக்கு கட்டி வைக்க முடியலன்ற ஒரு வருத்தத்துல நீ இந்த மாதிரி தமிழ்ச்செல்விட்ட நடந்துப்ப, அதையெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லி எங்க அப்பத்தா கேள்வி மேல கேள்வி கேட்க ராஜாங்கம் யோசிக்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, யோசிச்சு பார்க்கும்போது நான் பண்ணது இப்பதான் மிகப்பெரிய தப்புன்னு எனக்கே உணர வருது அப்படின்னு சொல்ல, என்னம்மாமா நீங்களுன்ற மாதிரி ஈஸ்வரி இழுக்க, போதுமா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல யாரும் தள்ளிட வேண்டாம். அம்மாவே இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லி இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா இதுல சம்மந்தப்பட்ட ஆள் யாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்க முடியும். தமிழ்ச்செல்வி இனிமே அந்த கார் செட்ல இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அதே போல அவ அங்க இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுனீங்கன்னா அதே தப்புக்கு உடந்தையா இருந்த எங்க தாமரையும் அங்க இருந்துதாகணும்னு சொல்ல எங்க சாவித்திரி ரொம்ப ஆச்சரியத்தோட தன்னுடைய அம்மாவை பாக்குறாங்க. இங்க பாருடி, பொண்ணு பேத்தின்றதுக்காக என்ன தப்பு செஞ்சாலும் இதுக்கு உடந்தையா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க செஞ்சது தப்பு தானே, இவ்வளவு நாளா அதை தப்பு செஞ்சுட்டு அதை எதுவுமே தெரியாத மாதிரி இந்த வீட்டுல அமைதியா இருந்துகிட்டு தமிழ் மேல பழி வரும் பொழுது நீங்க எப்படியெல்லாம் நடந்துகிட்டீங்க அப்படின்றது எனக்கும் நல்லா தெரியும். இனிமே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இந்த வீட்டுல நீ செய்யவே கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே எச்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. இங்கே தமிழை வெளியிலே இருக்க வைக்கலான்னு பார்த்தா கடைசியில் இந்த தாமரையாலையும் சாவித்திரியாலையும் திரும்பவும் உள்ளே வர வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டா அப்படின்னு நினச்சி இவங்களால எதுவுமே பேச முடியாமல் இருக்க, தமிழ்ச்செல்வி இனிமேல் உன் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு போய் இங்கே சேது ரூம்லயே இரு, என் ரூம்ல இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, நீ சேது ரூம்லயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்ல, இப்போதானே அப்பத்தா சொன்னீங்க அவள் என் ரூம்லேயே இருக்கட்டும்னு, இப்போ என்னன்னா சேது ரூம்ல இருக்க சொல்றீங்கன்னு சொல்ல, புருஷன் பொண்டாட்டி அவங்க ஒரே ரூம்ல இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு எங்க அப்பத்தாவும் சொல்றாங்க. இனிமே இதை பத்தி நீ பேசாத, அவங்க அந்த ரூம்ல தான் இருப்பாங்க, சேது ஏத்துக்கிறதும் அவன் மனசு மாறுறதும் இனிமே அவன் கண்டுபிடிக்க போற உண்மையை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்ல, இங்க ரொம்ப பேரதிர்ச்சியில தாமரை கன்னத்துல கையை வச்சபடி அழுதுட்டே நிக்க, இங்க ராஜாங்க வந்துட்டு அம்மா சொல்றதுதான் உண்மை, அது போலவே இந்த வீட்டுல நடக்கட்டும், நான் பண்ண தப்ப நினைச்சு நானே வருத்தப்படுறேன், நீ எல்லாம் உனக்கு தங்கச்சியே கிடையாது, இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு அதை எங்கிட்டேருந்து மறைச்சி இதே வீட்டில் இத்தனை நாளாக இருந்திருக்கன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே சங்கட்டமா இருக்குன்னு சொல்லி ராஜாங்கம் இங்க முகத்துல காரி தப்பாத குறையா எங்க தாமரையும் பார்த்து பேசிட்டு அவங்க அம்மா சாவித்திரியும் பார்த்து பேசிட்டு வெளியில கிளம்பி போக சேதுவுக்கே பேரதிர்ச்சியா இருக்கு. எங்க தமிழ் பெட்டி படுக்கையோட உள்ள போறாங்க. இங்க நக்கலான ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு ஈஸ்வரியை பார்த்து ஈஸ்வரி முறைச்சிட்டே நிக்க, இங்க ரொம்ப சந்தோஷமா போற தமிழை பார்த்து பயங்கர அதிர்ச்சிலையும் அதே நேரம் ரொம்ப ஒரு கோபத்திலையும் எங்க தாமரை நின்றுகிட்டே இருக்கேன். எல்லாம் உங்களால தான், நீங்க பண்ண வேலையால பாருங்க இப்ப தமிழ் உள்ள வந்துட்டான்னு சொல்லி எங்க ஈஸ்வரி பயங்கரமான வெறுப்பை எங்க சாவித்திரி மேலையும் தாமரை மேலையும் கொட்டி தீர்த்துட்டு அவங்களும் உள்ள போயிடுறாங்க. இப்படி அப்பத்தாவோட அதிரடியால இப்ப திரும்பவும் உள்ள போற தமிழ் கண்டிப்பா எல்லாரோட மனசையும் மாத்தி இங்க எல்லாரும் சொன்ன மாதிரி ஜெயிச்சு தான் காட்டுவாங்க. இந்த ரெண்டு போன்ல எது உண்மைன்றதை இங்க இன்னொரு பக்கம் இங்க சேதுவும் கண்டுபிடிக்க தான் போறாரு.